ஐ ஓத்துறா ஓத்துறா ஏமா ஐ
ஐ
ஐ
புடி புடி புடி.
ஐ.
நல்லா வட பாம்பு.
ஆ இதான் சார் அது இது டயர்டாக அவ்வளோ தெரியுதா? நல்ல பாம்பு நல்ல பாம்பு. அங்கே வீட்டில் இருந்தது பிடிச்சின்னு வரோம் அங்கேருந்து. ஐ இப்போ அதை உள்ள வைய. ஐ இப்போ அது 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 பைப்பு வை, அது உள்ளே போகுதுன்னு பார்ப்போம். நீ பேசாமல் பாம்பு பிடிக்கலாம்லாமே. ஏய் டேய் என்ன
ஆ பாரு பாரு, சூப்பராக வருது பாரு.
அது கரெக்டாக போகுது பாரு, தெரியுதா? புதருக்கு போகுது பாரு.
ஆ
அடிக்கலப்பா.
அதே ஷெட்டில் விட்டுறான்.
ஆ இரு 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 இரு. போ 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 போ. எட்டுன்னு எட்டுன்னு போ எட்டுன்னு போ. ஓய் பார்க்குற பத்தியா?
எப்படி இது பாரு.
ஆ
வரா
எப்படி சீருது பத்தியா?
ஆ
அப்பா ஓய்
இப்படி வந்து எடுக்கணும், அப்போ தான் படம் நல்லா க்ளீனாக தெரியும்.
அது நம்ம இந்த பக்கம் திரும்ப பாரு டக்குன்னு.
ஆ பாரு, விட தான் போகிறோம். அடிக்கிறதுக்கா நம்ம அங்கேருந்து வீட்டிலேருந்து புடிச்சாந்துக்கிறோம்.
இங்கே விட்டுருவோம்பா.
பர பர படுத்து எடுத்து போகிறோம். பர போகிற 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 போய்மாடா.
ஆ. ஏய் ஏய் சர்ற ஏய் சர்ற நேரித்துற உள்ள அங்கே ஏறலடா. அது மாதிரி இல்லை. விட்ரு விட்ரு அப்படியே விட்ரு போதும். போயிட்டு ஓடு.